Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சியை பார்த்து, அதாவது யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காரு, முகவாதம், இந்த முகவலி. சில நபர்களுக்கு வாய் கோணலாக இருக்கும், சில நபர்களுக்கு அந்த அளவுக்கு இல்லைனா கூட முகத்தில் வலி ஏற்படும். கண்கள், காதுகள், இந்த கன்னம் இந்த பகுதியில் வலி ஏற்படும், தாடையில் வலி ஏற்படும். அதே மாதிரி தொண்டை வலி, தொண்டை வலி அடிக்கடி இருக்கின்றது. தலை பாரமாக இருக்கின்றது, ஃபேஸ் முழுக்க தலை முழுக்க எப்பொழுதுமே பாரமாக இருக்குது. அப்போ முகவாதம் வராமல் நம்ம வாழணும். அதே மாதிரி வாய்க்கோணல் அந்த மாதிரி வரக்கூடாது. தாடைகளில் கன்னத்தில் வலிகள் ஏற்படக்கூடாது, ஆனால் அடிக்கடி அந்த மாதிரி ஏற்படும். அப்படி வராமல் இருப்பதற்கும் தலை முழுக்க ஒரு பாரமாக இருக்கின்றது. இந்த மூன்றுக்கும் என்ன தீர்வுன்னு கேட்குறாங்க. ஸோ இதை நாம் இது வராமல் இருப்பதற்கும் அப்படி பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு சரியான என்ன தீர்வு, அதற்கு என்ன முத்திரை நம்ம பண்ண போகிறோம், என்ன ஆசனம் பண்ண போகிறோம், நிச்சயமாக இதற்கு தீர்வு கிடைக்கும். நம்ம உடம்புல என்ன ஒரு குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் யோகக்கலை. இப்போ பாருங்கள், நம்ம எந்த மெடிசன் எடுக்கல, ஆனால் என்ன மெடிசன் எடுக்கிறோம்? இயற்கையாக பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், அந்த தன்மைகளை தான் இருக்குது. அந்த தன்மைகளை முத்திரைகளின் மூலமாக நன்றாக உள்வாங்கி அந்தந்த பகுதிகளுக்கு அந்த பிராண ஆற்றலே சென்று அதை சரி செய்துவிடும். நம்பிக்கை வேணும். சின்ன வயதுலேருந்து இது வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டே பழகிட்டோம். இப்போ நமக்கு அதில் ஒரு ஈடுபாடு, நம்பிக்கை முதல்ல வருவதற்கு சற்று தாமதமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், சுறுசுறுப்பு, உற்சாகம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இப்பொழுது அந்த முகவாதம், வலி, தொண்டை வலி, தலைபாரம் வராமல் இருக்கக்கூடிய எளிமையான முத்திரை ஆசன பயிற்சி, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் தலைச்சோரி முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ஒரு சில முத்திரைகள் தான் ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரல்களை இணைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த முத்திரையும். இப்போ ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல இடது கை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. மோதிர விரலை உள்ளே மடிச்சிட்டாங்க, கட்டை விரலை இந்த பக்கவாட்டில் வச்சுருக்காங்க. இடது கை மட்டும் எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு பொறுமையாக வாட்ச் பண்ணிக்கோங்க. மோதிர விரலை உள்ளே மடித்து வச்சுட்டாங்க, கட்டை விரல் அந்த மோதிர விரலுடைய பக்கவாட்டில் வச்சுருக்காங்க. சுண்டு விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் தரையை நோக்கி இருக்குது. பொறுமையாக கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
இப்போ வலது கை பாருங்க, மோதிர விரல் சுண்டு விரல் தரையை நோக்கி இருக்குது. மீதி ரெண்டு விரலை கட்டை விரலோடு இணைச்சிட்டாங்க. ஆள்காட்டி விரலும் நடுவிரல் அதனுடைய மையத்தில் கட்டை விரலை இணைச்சிருக்காங்க. பொறுமையாக கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க, ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகா சிரசு முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மற்ற விரல் கட்டை விரலோடு இணைச்சிருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க, ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது தலை முழுக்க கண், காது, தொண்டை பகுதி, மூளை, மூளை செல்கள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். தலைபாரம் நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முதிரை சூன்ய முதிரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க, ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை தலைச்சூரி முத்திரை. ஒவ்வொரு கையாக பார்த்துக்கோங்க. இப்போ இடது கை மோதிர விரலை உள்ளே வச்சுக்கிட்டு கட்டை விரலை அதனுடைய பக்கவாட்டில் வச்சுருக்காங்க. வலது கை மோதிர விரல் சுண்டு விரல் தரையை நோக்கி இருக்குது. மீதி ரெண்டு விரலை கட்டை விரலோடு இணைச்சிக்கிட்டாங்க.
மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகா சிரசு முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் உள்ள மடிச்சுக்கிட்டாங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்குது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தலைப்பகுதி முழுக்க தலை உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் தலைச்சூரி முத்திரை, இடது கையில் முதல்ல மோதிர விரல் உள்ளே மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. வலது கையில் மோதிர விரல் சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகா சிரசு முத்திரை, மோதிர விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மற்ற விரல் கட்டை விரலோடு இணைத்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு மச்சாசனம் நேராக படுத்த நிலையில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு கைகளுடைய உதவினால் உச்சந்தலை மெதுவாக தலையை உச்சந்தலை தரைக்கு வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக கை உதவியோட தலையை நேராக வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு கைகளோட உதவி உதவியோடு உச்சந்தலை நல்லா தரையில் வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. கைகளை தரையை தலை நேராக சாதாரணமாக வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே தலைச்சூரி முத்திரை, இடதுகை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. வலதுகை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வலது கையில் ரெண்டு விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி சகசிரார சக்கரம் தலைக்கு மேல் ஃபோர் இன்ச், உச்சந்தலைக்கு மேலே ஒரு நாலு இன்ச் அப்படியே கண்ணை மூடி அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களது பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்முடைய உச்சந்தலைக்கு மேலே ஒரு நாலு இன்ச்சு வெட்டவெளி, அந்த பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது, எல்லோருக்குமே நல்ல பயனுள்ள வகையில் அமையக்கூடியது. தலைபாரம், தொண்டை வலி, அந்த மாதிரி முகவாதம் அந்த மாதிரி வராமல் சிறப்பாக வாழ்வதற்கு இந்த பயிற்சிகள் நமக்கு பயன்படுகின்றன. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாட்களில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், ஃபிஃப்த் டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.